கடகட என்னும் சப்தத்துக்கும் பாறைகளின் பேரொலியும் அடங்குமாறு வரிப்புலிகள் ஒலி அதிர்கின்ற கதிர்காமத்துக் கடவுளே! அலைகள் வீசும் கடலினை உனது வேலால் அலைவுறச் செய்த வீரனே! பெருமையையும் கோபத்தையுமுடைய மலைபோன்ற வளர்ந்த தேவயானியை மணந்த இனிய குணத்தவனே! என் இதயக் குகையில் இருக்கும் குகனே! மன்மதனின் தந்தை திருமால் பயப்பட, பிரமா ஓடிட, வடமேரு மலைச் சிகரம் தவிடுபொடியாக நடனம் செய்யும் குதிரை போன்ற மயில் மீது ஏறி வருகின்ற கந்தக் கடவுளே! தவறாமல் வழிவழியாக வந்த உறவினன் எண்ணும்படியான் வழிபடுகின்றவனான இல்லேன் என்னும் எனது மூவாசைகளையும் துன்பங்களையும் அழித்து ஒழித்திடுமோ? காட்டில் சிவமுனிவர் உருவத்தில் தவத்திலிருந்த ரிஷியின் அற்புத புதுமையான குமாரி வள்ளிக்கு அடிமையாகச் சென்று அவள் இருந்த தினைப்புனத்துக்குப் போய்த் தளர்ச்சி அடைந்தவனே! மயக்கத்துடன் ஒருநாள் காட்டிலே திரிந்து கொண்டிருந்த கவியாகிய பொய்யாமொழிப் புலவரை ஆண்டருள வேனிலைத் தோளிலே ஏந்திச் சென்று அருள் புரிந்தவனே! தம் உடலில் இடது பாகத்தில் ஓர் மரகத மயிலை மிஞ்சிய அழகுள்ள ஏந்திழையாம் பார்வதிக்கு இடம் தந்தவரான சிவபெருமானின் செல்வனே! அடியேனின் இனிய மொழிகளைக் கூறினாலும் ஆணவம் தொனிக்கும் பேச்சுக்களைப் பேசினாலும் இந்த ஏழையிடத்தில் கருணை காட்டும் பெருமானே!
பாடல் எண் ஆயிரத்தி பதினொன்று. கடகட கருவிகள் கமாஸ் ராகம் ஆதித்தாளம்.
கடகட கருவிகள் தபவகிறது கதிர் காம தரங்க அலை வீரம்.
கடகட கருவிகள் தபவகிறது
கதிர் காம தரங்க அலை வீரம். கனகதனக குலி புணரித குணகுக காமத்தன சம்புயனோட. கனகதனக குலி புணரித குணகுக காமத்தன
புயனோட.
வடசிகர கிரித்த விடு பட நடமிடு மாவே புகும் கந்த பழாது.
வடசிகர கிரித விடுபட நடமிடு மாவே புகும்
கந்த பழாது. வழி வழி தமரண வழிபடுகிற என் அபாவிக்கினம் பொன்றிடுமோதா. வழி வழி தமரன் வழிபடுகிற என் அபாவிக்கினம் பொன்றிடுமோதா. அடவிகிருடி அபிநவ குமரி அடிமையாய புனம் சென்றாயர் போனே.
அடவியிருடி அபிநவ குமரி அடிமையாய
புனம் சென்றாயர் போனே. அயிலவசமுடன் அததி திரிதரு கவியாள புயம் கொண்டருள்வோனே. அயிலவசமுடன்
அததி திரி தரு கவியாள புயல் கொண்டருள்வோனே.
இடமொரு மரகதமய மிஷை வடிவுள ஏழை கிடம் கண்டவர் வாழ்வே.
இடம் ஒரு மரகத மயில் மிசை வடிவுள
ஏழை கிடம் கண்டவர் வாழ்வே. இதமொழி பகரினும் மதமொழி பகரினும் ஏழை கிறங்கும் பெருமாளே.
இதமொழி பகரினும் மதமொழி பகரினும்
ஏழை கிறங்கும் பெருமாளே. வழி வழி தமரன வழிபடுகிற என்ன வாவிக்கினம் பொன்றிடுமோதா.
வழி வழி தமரென வழிபடுகிற என் அவாவிக்கினம் பொன்றிடுமோதா.
இதமொழி பகரினும் மதமொழி பகரினும் ஏழை கிறங்கும் பெருமாளே.
இதமொழி பகரினும் மதமொழி பகரினும்
ஏழை கிறங்கும் பெருமாளே.